அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சாட்டை துரைமுருகன் அவர்களை டிடிவி தினகரன் அவர்களோட ஆதரவாளர்கள் வந்து டைரக்டா திருச்சியில இருக்க சாட்டை துரைமுருகன் அவர்களோட வீட்டுக்கு போய் அவருடைய காரை தாக்கியிருக்காங்க. நீ வெளியே வா சாட்டை துரைமுருகன் சொல்லி ஆபாசமான வார்த்தைகள்ல பேசி, அது மட்டும் இல்லாம நீ வந்து தினகரனை பத்தி தேவையில்லாம உன்னுடைய சாட்டை வலை ஒளியில போட்ட வீடியோவை நீ தூக்கணும் அப்படின்ற மாதிரி தினகரன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு போராட்டத்துல ஈடுபடுத்திருக்காங்க. அதாவது சாட்டை துரைமுருகனோட வீட்டு வாசல்லையே. சாட்டை துரைமுருகன் பயத்துல வீட்டை விட்டு வெளியே வரல, உயிர் அச்சத்துல அவர் வீட்டுக்குள்ளே இருந்து காவல்துறைக்கு போன் அடிக்கிறாரு. பின்னாடி காவல்துறை வர்றாரு. எதற்காக இந்த தாக்குதல் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, டிடிவி தினகரனை பத்தி சாட்டை துரைமுருகன் அவர்கள் நிறைய விஷயங்கள் அவருடைய யூடியூப் சேனல்ல பேசுறாரு. என்ன பேசுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, டிடிவி தினகரன் சசிகலா அவர்களுடைய அண்ணன் பயலா இல்லாம இருந்திருந்தா, அக்கா பயலோ அண்ணன் பயலோ ஏதோ ஒரு சொந்தக்காரன் ரிலேஷன்ஷிப் நமக்கு தெரியல, அந்த ரிலேஷன்ஷிப் இல்லாம இருந்திருந்தால் இவர் வந்து ஒரு பியூனா இருக்க கூட லாக்கி இல்லாத ஆளு அப்படி இப்படின்னு சொல்லி அவருடைய அவரை வந்து ஒருமையில இவர் தாக்கியிருக்காரு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அமமுகவினருக்கு வந்து போய் தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி என்னுடைய தலைவர் வந்து உன்ன இதுக்கு முன்னாடி பேசியிருந்தா பரவாயில்ல நீ பேசலாம், உன்னை எதுவுமே பேசாம இருந்த ஒருத்தவரை நீ எப்படி போய் இப்படி பேசுவ, அந்த வீடியோ டெலீட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடந்திருக்கு. சாட்டை துரைமுருகன் அவர்கள் என்ன சொல்றாரு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் வந்து எதுவுமே பண்ணல, நான் வந்து வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு அரசியல் வாக் ஒரு வார்த்தையை தான் வெளியே விட்டேன், இவங்க வந்து பாத்தீங்கன்னா கொலை மிரட்டல் எனக்கு விட்டாங்க, அதனாலதான் நான் வந்து தினகரனை பத்தி இப்படிலாம் நான் பேசினேன் அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் அவருடைய சேனல்ல சொல்றாரு. சரி, ஓகே. சாட்டை துரைமுருகன் அவர்கள் டிடிவி தினகரனோட பின்னணியை ரொம்பவே கேவலமா சித்தரிச்சு சொன்னார் பாத்தீங்களா. நான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வீடியோல சாட்டை துரைமுருகனோட பின்னணி பார்க்க போறோம். அவருடைய அவர் இரண்டாவது ம திருமணம் பண்ணது, அது மட்டும் இல்லாம திருமணமான ஒரு பெண்ணை திருமணம் பண்ணதெல்லாம் நான் வந்து சொல்ல விரும்பல. அதை வந்து அவருடைய பர்சனல் லைஃப், அது வந்து நம்ம உள்ள போக போறதில்ல. அவர் என்னெல்லாம் விஷயம் பண்ணுவார் வந்து பாத்தீங்க அப்படின்னா, இவர் வந்து ஒரு சாதாரண ஆள் கிடையாதுங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுதந்திர போராட்ட தியாகி. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஸ்டெர்லைட் பிரச்சனை, ஜல்லிக்கட்டு பிரச்சனை அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகளுக்கு வந்து இவர் வந்து ஜெயிலுக்கு போயிருக்காரு. பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண் பாதுகாப்பை முன்னிறுத்தி நிறைய போராட்டங்கள் நடத்தியிருக்காரு. அப்படிலாம் நான் சொல்லுவேன் நினைப்பீங்க, அவர் அப்படிலாம் கிடையாது. நான் சொன்னதுக்கு அப்படியே ஆப்போசிட். இவர் வந்து பொது விஷயத்துக்கு எந்த விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போனார் அப்படின்னா, ஆபாசமா பெண்களை பேசியோ, ஆபாசமா ஒருத்தவன் பொது மேடைகள்ல ஆபாசமா கட்சிக்காரங்களை பத்தி பேசியோ, அதற்காக மட்டுமே இவர் வந்து பாத்தீங்கன்னா ஜெயிலுக்கு போயிருக்காரே தவிர, இவர் வந்து பாத்தீங்கன்னா பொது விஷயத்துல கலந்துக்கிட்டு சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி பெண்கள் பாதுகாப்பை முன்னிறுத்தி எந்த ஒரு போராட்டத்துக்கும் நடக்கல. நாம் தமிழர் கட்சியை வந்து இவர் ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க, கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆபாசத்தை தான் பரப்பிட்டு இருப்பாரு. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனா, திருப்புவனத்துல ஒரு சின்ன பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையில ஒரு பெண்ணு, அந்த பெண் வந்து சம்பந்தப்பட்டது. அந்த பெண்ணை வந்து தேவர் அடியாள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு பொது மேடையில.
இந்த பெண்ணுக்கு வந்து அந்த பெண் உண்மையா தவறு செஞ்சாங்களா, உண்மையா அந்த பெண் வந்து ஒரு போலீஸ் அதிகாரிக்கு போன் பண்ணி தகவல் சொன்னாங்களா அப்படின்னு எதுவுமே தெரியாம விசாரணை போயிட்டு இருக்கும் போது அந்த பெண்ணை ஆபாசமா தேவர் அடியான்னு சித்தரிக்கிறாரு சாட்டை துரைமுருகன். இவனும் தான் இவங்களோட பெண் உரிமை, பெண் பாதுகாப்புன்ற மாதிரி மக்கள் எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, ஓகே, இந்த கான்செப்ட் விடுங்க, அடுத்த கான்செப்ட் வரும். என்ன கான்செப்ட் வந்து பாத்தீங்கன்னா, அஜித் விஜய் இவங்க ரெண்டு பேரை வச்சுதான் நாம் தமிழர் கட்சியில சாட்டை துரைமுருகன் அவர்கள் பல இடங்கள்ல ஓட்டு கேட்பாரு. எடுத்துக்காட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா, முன்னாடி விஜய் வந்து ரொம்ப பிடிக்கும், விஜய் நல்லவர், விஜய் tamil தேசியத்துக்கு அடுத்த ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், விஜய் அளவுக்குலாம் நடிக்க முடியுமா, விஜய் அளவுக்குலாம் டான்ஸ் ஆட முடியுமா, விஜய் மாதிரி ஒருத்தன் வர முடியுமா அப்படி இப்படின்னு சாட்டை துரைமுருகனோட யூடியூப் சேனல்ல வீடியோ போட்டிருந்தாரு. நீங்க பொய்யா போயிட்டு அந்த யூடியூப் சேனல்ல கூட போய் பாருங்க, இன்னுமே அந்த வீடியோ இருந்துகிட்டு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் அவர்கள் இப்ப விஜய் ஏன் வெறுக்கிறார் வந்து பாத்தீங்கன்னா, விஜய் வந்து நாம் தமிழரோட கூட்டணி இல்ல அப்படின்னு வந்து விஜய் திட்டவட்டமா தெரிவிச்சுட்டாரு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜயை வந்து அனில் குஞ்சுகளும் விஜய் ரசிகரை வந்து அனில் குஞ்சுகளும் விமர்சிக்கிறாரு. ஆனா சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு விஷயம் தெரியுமா தெரியலன்னு தெரியல. ஆரம்ப காலகட்டத்துல நாம் தமிழர் கட்சியை மேல தூக்கி விட்டதே விஜய் ரசிகர்கள் தான் சொல்லி மறுக்க முடியாத விஷயம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் தனியா கட்சி ஆரம்பிச்சுட்டாரா, நாம் தமிழோட கூட்டணி இல்லைன்னு ஆகி போச்சா, நாம் tamil விஜய்க்கு சண்டை ஆகி போச்சா, இப்ப வந்து அஜித்தை கையில் எடுக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா அஜித்தை ரொம்பவே எதிர்த்த சாட்டை துரைமுருகன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஜித்னா தலை, அஜித்னா நான் தலைன்னு தான் கூப்பிடுவேன், என்னுடைய நண்பர்கள் யாராவது அஜித்தை தலை அப்படின்னு அஜித்னு சொன்னா அடிச்சு விடுவேன், தலைன்னு கூப்பிடுறா அப்படின்ற மாதிரி தலையோட ரசிகர்களை தன் வசம் இழுக்கலாம் அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் வீடியோல பேசிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மேடையில சாட்டை துரைமுருகன் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் தலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லுவாரு. என்னன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சாட்டை துரைமுருகன்ட்ட யாரோ சொன்னாங்களாம், அவருடைய நண்பர்கள் யாரோ சொன்னாங்களாம், அஜித் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டாரு அப்படின்ற மாதிரி. எதற்காக இந்த மாதிரி பொய்களை பரப்பி ஆபாசங்களை பரப்பி எதற்காக பேசுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட ஓட்டை அதிகரிக்கணும், ஒரு பொய் சொல்லியாவது எப்படியாவது ரசிகர்களோட ஓட்டை கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் அவர்கள் நினைச்சிட்டு இருக்காரு. சாட்டை துரைமுருகன் வந்து நீங்க யூடியூப்ல பார்க்கலாம், முன்னாடி சாட்டை துரைமுருகன் பேசிய ஆதரவாளர்களுக்கும் இப்போ உள்ள ஆதரவாளர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய உண்மைகளை மட்டும் பேசுவாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஜய் தான் கூட இல்ல, விஜய் பிரிஞ்சு போயிட்டாரு அப்படின்ற போது தான் தெரியுது இவர் வந்து சொன்னது ஃபுல்லா பொய் தான், இவர் மனசுல ஃபுல்லா வன்மத்தை வச்சுட்டு தான் பேசிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தெரியுது. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.